இவங்க வந்து வண்ணத்து பூச்சிலேருந்து வராங்க. வண்ணத்து பூச்சிலேருந்து வராங்க. இவங்க வந்து 3 நாள் தொடர்ந்து வராங்க. ஃபஸ்ட் டைம் வந்து காலையில் நாங்கள் ட்ராயிங் பண்ணோம். ட்ராயிங் பண்ணி அதை ஒட்டி ஒரு இதுவில் ஒட்டி அதை நாங்களே புது ஸ்டோரியாக ஆக்கிட்டு, அப்புறம் மத்தியானத்துக்கு மேலே பேப்பர் பப்பட் சொல்லி கொடுத்தாங்க. அதில் ஒரு ஸ்டோரி சொல்லி கொடுத்தாங்க. அப்புறமா வந்து ஸ்டாலே வச்சு ஒரு பேப்பர் வச்சு, கலர் பேப்பர் வச்சு ஒரு ராக்கெட் செஞ்சு கொடுத்தாங்க. Thank you.
வணக்கம். வண்ணத்து பூச்சி குழுலேருந்து இன்றைக்கி எங்களுக்கு சொல்லித்தர வந்திருந்தாங்க. அவங்க நல்லா சொல்லி தந்தாங்க. இன்றைக்கி வந்து இந்த கிளாஸ் எங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்தது. காலையிலேயே வந்து டிராயிங் வரைய வச்சு கதைலாம் சொன்னோம், நாங்களே க்ரியேட் பண்ணோம், அவங்க சொல்லி தந்தாங்க. அப்புறம் பேப்பரில் பப்பட்லாம் பண்ணாங்க, ராக்கெட்லாம் விட்டோம், ஜாலியாக இருந்தது. வணக்கம்.
என் பேர் செல்வராணி. நான் உதவும் நண்பர்கள் ஹாஸ்டலில் இருக்கேன். 3 நாள் வண்ணத்து பூச்சி குழு வந்தாங்க. இன்றைக்கி ஃபஸ்ட் டே. காலையில் வந்து நாங்களே ஒரு க்ரியேட்டிவாக ஒரு ட்ராயிங் வரைஞ்சி அதை வச்சு நாங்கள் ஒரு ஸ்டோரி கண்டுபிடிச்சோம். அதுக்கப்புறமா மதியானம் வந்து பேப்பர் பப்பட் ஷோ பண்ணோம். அதுலேயே நாங்களே க்ரியேட்டிவாக ஒரு கதையை சொன்னோம். நெக்ஸ்ட்டு வந்து பேப்பர் வச்சு ஒரு இது ஹெலிகாப்டர் ராக்கெட் பண்ணி காமிச்சாங்க. அதுவும் நாங்கள் ஈஸியாக கற்றுக்கிட்டோம். இன்றைக்கி நாள் ஃபுல்லாக ஜாலியாக போச்சு. அதுக்காக வண்ணத்து பூச்சி குழுக்கு thank you.
வண்ணத்து பூச்சி குழுலேருந்து வந்திருக்காங்க. அவங்க வந்து தொடர்ந்து 3 நாள் வருவாங்க. இன்றைக்கி வந்து ஃபஸ்ட்டு டே. அவங்க என்னென்ன சொல்லி கொடுத்தாங்க சொல்கிறேன். காலையில் ஃபஸ்ட்டு நாங்கள் டிராயிங் வரைஞ்சோம். அதில் பென்சிலில் டிராயிங் வரைஞ்சி அங்கே எல்லாத்தையும் ஒட்டுனாங்க. அதுலேருந்து நாங்களே க்ரியேட் பண்ணி ஒரு ஸ்டோரி சொன்னோம். அதுக்கப்புறம் மதியானமாக பேப்பர் பப்பர் சொன்னாங்க. அதுலேருந்து நாங்களே ஸ்டோரி உருவாக்கினோம். லாஸ்ட்டாக ராக்கெட் சொல்லி கொடுத்தாங்க, நாங்கள் செஞ்சோம். இன்றைக்கி ரொம்ப ஹாப்பியாக இருந்துச்சு. Thank you.